சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் ஆதியின் இசையில் அட்டகாசமான ஆக்ஷன் ஹியூமர் த்ரில்லர் திரைப்படம் அரண்மனை போர் மே மூன்று முதல் உலகமெங்கும்.
வருண், நம்ம வந்து குழந்தையா இருந்தப்ப நம்ம அம்மா பாட்டி எல்லாம் நமக்கு சோறு ஊட்டுவாங்கல்ல, சோறு ஊட்டுறப்ப அந்த கடைசி ரெண்டு வாய் வந்துடும்.
ம். ம்.
வந்து என்ன சொல்லுவாங்க, கடைசி ரெண்டு வாய் தான் இருக்கு, ஒழுங்கா சாப்பிட்ரு, இல்லாட்டி அவ்வளவுதான், புள்ள பிடிக்கிறவன் வந்து எடுத்துட்டு போயிடுவான் அவன், அதனால சாப்பிட்ரு சாப்பிட்ருன்னு வாயில வச்சு திணிச்சு ஊட்டி விட்டுருவாங்க.
ம்.
நம்மளும் வந்து புள்ள பிடிக்கிற வந்துருவானோன்னு சொல்லிட்டு பதட்டத்துல அது நமக்கு தானே வேணும்னு நம்ம சாப்பிட்ருவோம்.
ஆமா. ஆ.
இந்த மாதிரி எல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் பயன்படுத்துறாங்கப்பா.
அப்படியா? யார் அது?
பாத்துடலாமா?
ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. பிரதமர் மோடி குஜராத்ல தேர்தல் ஆரம்பிச்சதுக்கு பிறகு தேர்தல் பிரச்சாரத்துக்கு முதல் முறையா போயிருக்காரு.
ம்.
ஏன்னா மூன்றாவது கட்ட தேர்தல் வந்து மே ஏழாம் தேதி தொடங்க போகுது. பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணவரு இப்ப நீங்க வந்து ரெண்டு எருமை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் ஆட்சி வந்துட்டாங்கன்னா ஒரு எருமையை புடுங்கிருவாங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்கன்னு இருக்காரு.
ம். புடுங்கி சரி புடுங்கி அத எங்க கொண்டு போய் கட்டுவாங்களாம்? அத சொல்லலையா அவரு? ஆ.
பயமுறுத்துறாரு, உங்ககிட்ட சொத்து இருந்தா எடுத்துட்டு போயிருவாங்க, எருமாடு வச்சிருந்தா அவுத்துட்டு போயிருவாங்க, எங்கெங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
இதெல்லாம் வந்து சொல்லி மிரட்டியிருக்காரு. ம்.
இன்னொன்னு வேற சொல்றாரு, மத ரீதியான இடஒதுக்கீடை கொண்டு வரும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து உறுதியா இருக்காங்க. காங்கிரஸ் சொன்னா மட்டும் பத்தாது, எனக்கு எழுதி கொடுக்கணும், இளவரசர் எழுதி கொடுக்கணும், கட்சிக்காரங்க எழுதி கொடுக்கணும், கூட்டணியில இருக்கவங்க எழுதி கொடுத்தாதான் நம்புவேங்கிறாரு அவரு.
என்னன்னு? என்ன எழுதி கொடுக்கணுமா?
மத ரீதியான இடஒதுக்கீட்டை நான் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லவும் இல்லை, அந்த தேர்தல் அறிக்கை அப்படி கிடையாது, என் தலைவர் அப்படி பேசல.
ஓ! அப்படியா? இல்ல இப்ப ஏன் அந்த பால போட்டிருக்காருன்னா, இத அப்ப சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், ராகுலோ வேற யாரோ மத ரீதியான இட ஒதுக்கீட கொண்டு வர மாட்டோம்னு சொன்னாலும் பிரச்சனை, சொல்லலைனாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல கொண்டு வந்து விட்டுருக்காரு.
அதான் அவர் என்ன சொல்றாரு, ஆந்திரால இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து ஒரு ட்ரையல் பார்த்து வச்சிருக்கு காங்கிரஸ், அதே மாதிரி கர்நாடகால இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்கேஸ் எதிர்காலத்துல காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா எல்லா மாநிலங்களையும் இதை கொண்டு வந்துருவாங்க, ஒட்டுமொத்த இடஒதுக்கீடுக்கே அது வந்து ரொம்ப ஆபத்து.
ம்.
நான் உயிரோடு இருக்கும் வரை எஸ்சி எஸ்டி பிசி இடஒதுக்கீடை தடுக்கவே முடியாது.
ம்.
அதே மாதிரி நாங்க நானூறு சீட்டை பிடிச்சா இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுவோம், நானூறு சீட்டை நாங்க வந்து வென்றுட்டோம்னா அரசியல் அமைப்பை மாத்தி அமைப்போம்னா பிரச்சாரம் பண்றாங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஏன்னா இப்ப கூட நாங்க நானூறு சீட்ல தான் இருக்கோம் அப்படிங்கிறாரு.
ம்.
ஏன்னா nda வந்து ஒரு முன்னூத்தி எழுபது இருக்காங்களாம், அது பிஜு ஜனதா தளம் ஆந்திராவில் இருக்கிற கட்சிகள் சத்தம் இப்பயே நாங்க நானூறு தான், ஆனா கூட நாங்க மக்களுக்கு நன்மை பயக்கும் சட்டத்தை மட்டும் தான் நாங்க இயற்றி இருக்கிறோம் நாடாளுமன்றத்துல அப்படிங்கிறாரு.
ம். ஓ! சரி, சரி. அவரு சொல்லிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ராகுல் என்ன தெரியுமா சொல்றாரு?
ம்
எப்ப பார்த்தாலும் வந்து இவங்க தாலிய பறிச்சிருவாங்க, எரும மாட்டை பறிச்சிருவாங்க, சொத்தை பறிச்சிருவாங்கன்னு பொய்க்கு மேல பொய்யா சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அவரு பயந்துட்டாரு. நாங்க பறிக்க போறது என்னன்னா அவங்க வச்சிருக்க முந்நூறு சீட்ல இருந்து நூத்தம்பது சீட்டை பறிச்சு ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்
அஹ் இன்னொரு விஷயத்தையும் பறிப்போம் நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா, அதானிக்கு மோடி கொடுத்த சொத்துக்கள்லாம் பறிச்சு நாங்க மக்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
இவங்க வந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்கன்னு ராகுல் சொல்றாரு. ஆனா அமித்ஷா என்ன சொல்றாரு, நீங்க சொல்றது எல்லாமே பொய், தொடர்ந்து பொய் சொல்லிட்டே இருக்கிறது தான் வந்து பிரச்சார யுக்தியாவே வச்சிருக்காங்க காங்கிரஸ் அப்படின்றாரு. அது கண்ணாடி சார்னு காங்கிரஸ்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு அட்வைஸும் சொல்லியிருக்காரு கார்கேக்கு அமித்ஷா. என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இவங்க சொல்ற பொய்யெல்லாம் சேர்ந்து நீங்களும் சொல்லாதீங்க, இவங்க தோத்ததுக்கு அப்புறம் காரணமே தலைவர் தான், உங்க மேல பழிய போட்டு கிளம்பிடுவாங்க, பாத்துக்குங்க அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
ம். ம். கார்கே என்ன சொல்றாருன்னா, நாங்க எதுவுமே இந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லைங்க, சொல்லாததெல்லாம் காங்கிரஸ் அறிக்கையில இல்லாததெல்லாம் மோடி அமித்ஷா எல்லா பக்கமும் பேசிட்டு பொய்யா பேசிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி பிரிவினை உண்டாக்கிட்டு இருக்காங்க. பொய்யும் பிரிவினைவாதியை தூண்டுறதான் பாஜகவுடைய தேர்தல் யுக்தியாவே இருக்கு.
ம்.
நாங்க உறுதியா நாங்க ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்திருக்காரு மோடிக்கு அமித்ஷாவுக்கும்.
ஆ, ஆ.
இன்னொரு பக்கம் ப சிதம்பரம் அவர் என்ன சொல்றாரு, இடஒதுக்கீடை பத்தி பிரதமர் மோடி தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரா இல்ல அவருக்கு அதை பத்தி தெரியாது போல இருக்குங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஏன்னா அரசியல் அமைப்புல எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு இருந்தது. ஆனா காங்கிரஸ் ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பிசிக்கான இடஒதுக்கீடு நாங்க கொண்டு வந்தோம். அதே மாதிரி நரசிம்மராவ் காலகட்டத்திலையும் மன்மோகன் சிங் காலகட்டத்திலையும் மத்திய அரசு பணிகள்ல மத்திய அரசு கல்வி நிறுவனங்கள்ல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்து காங்கிரஸ் ஆட்சியில தான். ஆனா நாங்க ஏதோ இடஒதுக்கீடு எதிரானது மாதிரி பிஜேபி தோற்றத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி எதுவுமே கிடையாது.
ம்.
யாராவது தலைவர்கள் யாராவது பிரச்சாரத்துல பேசியிருக்காங்களா, இல்ல எங்களோட அறிக்கையில இருக்கா, யார் அப்படி சொன்னான்னு முதல்ல சொல்லிட்டு தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க பேசுங்கன்னு இருக்காரு அவரு.
ஆமா, இட ஒதுக்கு <laughs>
ஆனா அதை சொல்ல மாட்டாங்க. மோடி இப்படி சொன்னது யாருங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஆ.
ஆனா தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. மாட்டை எடுத்துருவாங்க, தாலி எடுத்துருவாங்க.
இல்ல, ஆனா இடஒதுக்கீடுங்கிற வார்த்தையை கூட எங்கேயாவது பயன்படுத்தி இருப்பாங்க காங்கிரஸ்காரங்க. எரும மாடுங்கிற வார்த்தையெல்லாம் எங்க புடிச்சாருன்னு தெரியல. எருமையெல்லாம் டெம்ப்ளேட்டா எடுத்துட்டு வந்திருக்காரு.
அதான் கார்கே இன்னொன்னு வேற சொல்றாரு, பிஜேபி ஆர் எஸ் எஸ் உடைய முக்கியமான கொள்கையை இடஒதுக்கீடு எதுக்குறதா, இவங்க அதை பத்தி அதை பத்தி பேசிட்டே இருக்காங்கன்னா அதுல ஏதோ பண்ண போறாங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்றாங்க.
ம். ஓ, நான் கூட எரும மாடு. சரி, ஓகே. ம்ஹும்.
ஆனா இந்த பிரச்சாரம் எப்படி இருக்குன்னா, பிஜேபி ஒரு கவுண்டர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதற்கு எதிர் கவுண்டர் கொடுக்கறதே காங்கிரஸுக்கு நேரம் சரியா இருக்கே தவிர அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கான ஒரு சூழலே ஏற்படலை இந்த பிரச்சாரங்கள்ல.
ம். ஆமா. ம்.
வட மாநிலங்கள்ல எவ்வளவு தூரம் மூட நம்பிக்கை வேறு ஊன்றி இருக்குங்கிறதுக்கான சம்பவம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு.
ம்.
மோஹித் அப்படிங்கிற பிகாம் ஃபைனல் இயர் படிக்கிற ஒரு மாணவர், அவருடைய மாவட்டம் வந்து புலன்சாகர் மாவட்டம், யூபியில வந்து இருக்கு. இந்த தேர்தல் வாக்குக்காக வந்து காலேஜில இருந்து போயிருக்காரு. வாக்குப்பதிவெல்லாம் செலுத்திட்டு திரும்ப வீட்டுக்கு வர வழியில வயல்வெளியில் நடக்கிறப்ப ஒரு பாம்பு அவரை கடிச்சிருது.
ம்.
உடனே குடும்பத்தினர் பதறி போய் மருத்துவமனையில காட்டிருக்காங்க. அந்த மருத்துவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ரொம்ப விஷம் வந்து ஏறிக்கிட்டே இருக்கு, இதுக்கான தடுப்பு மருந்து மருத்துவமனையில கிடையாது, ஆனா கங்கை நதியில இருக்கு, கங்கை நதியில அவரை இறக்கி வச்சிருங்க கழுத்தளவு நீர்ல, கங்கை நதி ஓட ஓட விஷம் அப்படியே அவர் உடம்புல இருந்து ஓடி போயிடும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
அதை நம்பிய குடும்பத்தினர் மோஹித் இருபத்தி ரெண்டு வயது இளைஞருங்கிறாங்க. அவரு அவர் கங்கை நதியில இடுப்பளவுக்கு கழுத்தளவுக்கு கொஞ்சம் இறக்கி வச்சு இப்ப அவர் இறந்து போயிட்டாரு. அவர்
ம்.
ஒரு மருத்துவமனையில இப்படி சொல்லியிருக்காங்கிறது ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்கு.
மருத்துவமனைகள்ல இப்படி சொல்றாங்கன்னா நம்ம பாமர மக்கள் கிராமத்துல எல்லாம் எப்படி எப்படி எல்லாம் பேசுவாங்கன்னு நினைக்கிறப்பே நமக்கு பதவிப்பா இருக்கு.
ம்.
இவ்வளவு தூரம் மூட நம்பிக்கையில மூழ்கி போயிருக்கோம் ஊபி.
ஆமா, விழிப்புணர்வே இல்லாம தான் இருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல.
ம்
இன்னொரு பக்கம் வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து சூடு பிடிச்சிட்டு இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல வந்து மம்தா.
வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால்ல தான் ஆரம்பத்துல இருந்து அங்க மும்முனை போட்டியா தான் இருக்கு.
ம். ம்.
இந்தியா கூட்டணியில மம்தா இருக்காங்கன்னு சொன்னா கூட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் இருக்கவங்களுக்கும் தெரியல, காங்கிரஸ்ல இருக்கவங்களுக்கும் தெரியல.
வெஸ்ட் பெங்கால்ல இல்ல, அவ்வளவுதான். மணிப்பூர்ல நாங்க காங்கிரஸ் வேட்பாளர் தான் ஆதரிக்கிறோம் அப்படின்றாங்க.
ஆஹ் அதான் நான் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி இவர் தான் வந்து காங்கிரஸ் உடைய எதிர்கட்சி தலைவர்.
ம். ம். ஆமா.
இவரே எங்க பிரச்சாரத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, நீங்க திரிணாமுல் காங்கிரஸுக்கு வாக்களிக்கிறத விட பிஜேபிக்கு வாக்களிக்கிறது மேல் அப்படின்ட்டு இருக்காரு.
ஓ! அப்ப இவரே வந்து பாஜகவுக்கு ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரா?
ஆமா, இவரே அதான் சொல்றாங்க.
ஆ.
இப்ப திரிணாமுல் காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, இவர் பிஜேபியோட பி டீம் தான் ஆரம்பத்துல தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம், இப்ப பி டீம் வேலையை ரொம்ப சரியா பண்றாரு.
ஆ. ம்.
முன்னாடி வந்து ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி கண்ணும் காதுமா இருந்தாரு பிஜேபிக்கு, இப்ப குரலாவும் மாறி இருக்காரு.
ம். ம்ஹும்.
இந்த சைடு ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் கிடையாதுங்க, அங்க வந்து ஒரு டஃபா போ போய்கிட்டு இருக்கு அவரு.
ஆ. ம்.
பிஜேபி ஒரு பதினெட்டு இடங்களை ஜெயிச்சிருக்காங்க நாற்பத்தி மூணுல, அதை குறைக்கணுங்கிறதுக்கு தான் பிரச்சாரம் பண்ணிருப்பாரு எங்கால அப்படின்னு பேசுறாரு அவரு.
ஓ! அவர் பேசுறாரு. ஆனா ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி பாஜகக்கே வாக்களிக்கலாம்னு சொல்லியிருக்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாவும் இருக்கு, அதிர்ச்சியாவும் இருக்கு. இதுல வேற இந்த எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கிற குழுவுல ரெண்டு பேர் ஆளுங்கட்சி தரப்பு, ஒருத்தர் எதிர்கட்சி தரப்புன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம்.
அதுல ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி தான் அந்த மூணாவது ஆளு
அப்ப அந்த மூணு பேருமே அவங்க ஆள் தானா?
அப்படிங்கிற மாதிரி திரிணாமுல்ல சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. திரிணாமுல் காங்கிரஸோட பொதுச் செயலாளர் குணால் கோஷ் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் வந்து தொண்டு நிறுவன விழால ஒன்றும் கலந்துகிட்டு இருக்காரு. அதுல கொல்கத்தா நார்த் அந்த தொகுதியில நிக்கிற தபாஸ் ரே அப்படிங்கிற வேட்பாளரும் கலந்துகிட்டு இருக்காரு அந்த விழால. அந்த மேடையில பேசும்போது குணால் கோஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, தபாஸ் ரே வந்து ரொம்ப நல்ல மனிதர், அவருக்கு மண் மக்கள் செல்வாக்கெல்லாம் இருக்கு.
ம்.
இப்ப நாங்க வேற வேற பாதையில அரசியலுக்கு போயிருந்தாலும் திரும்ப அவர் எங்க கட்சிக்கே வரலாம். ஏன்னா அவரும் இங்க திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து போனவர் தான், எங்க கட்சிக்கு வரலாம், அவருக்கான கதவுகள் எப்பவும் திறந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை ஸ்கோர் பண்றதுக்காக தபாஸ் ரே என்ன பண்ணிட்டாரு பாருங்க, வேற கட்சிக்காரரா இருந்தாலும் என்னைய புகழ்ந்து பேசுறாரு, நான் அவரை மட்டும் இல்லை எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் என்னைய புகழ்ந்து தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பிரச்சாரமா ஸ்கோர் பண்ணிட்டாரு. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, குணால் கோஷை கட்சி விதியை மீறி செயல்பட்டாருன்னு சொல்லிட்டு கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கு மேற்கு வங்கத்துல.
ம்.
சரி, மேற்கு வங்கத்தை பத்தி பேசும்போது மம்தா இருக்காங்கல்ல, அவங்க பிரச்சாரத்துல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஏற்கனவே அந்த முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சோடனே ஒரு நாலு வாட்டி ரிவைஸ் பண்ணி தேர்தல் ஆணையம் வாக்கு சதவீதத்தை வெளியிட்டாங்க.
அஹ் ரெண்டாவது கட்டத்துக்கும் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒண்ணு வெளியிட்டு அப்புறம் மாத்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ மம்தா இதை வச்சு பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல ஒண்ணு வெளியிடுறாங்க, அதுல இருந்து வேற ஒண்ணா இருக்கு, அதுவும் ஐந்து சதவீத வாக்கு வந்து அதிகரிச்சிருக்கு அப்படி.
கம்மி தான் ஆகும், அங்க அதிகரிக்குதா?
ஆமா, அது எப்படி அதிகரிச்சிருக்கு அஞ்சு சதவீதத்துக்கு மேல வாக்கு வங்கி அப்படின்னு சொல்லி, அதாவது வாக்கு சதவீதம் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
அதுவும் குறிப்பா பாஜகவுக்கு ரொம்ப வீக்கா இருக்க இடங்கள்ல தான் வாக்கு சதவீதம் அதிகரிச்சு ஓவரால்ல அந்த அஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்காங்க.
ம்.
பாஜக எந்த எல்லைக்கும் போவாங்க ஜெயிக்கிறதுக்காக. அதனால வந்து வாக்கு இயந்திரங்களை தயாரிக்கிறது யாரு, அந்த எல்லா டீட்டெயில்ஸையும் தேர்தல் ஆணையம் வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. ம், ம்.
பார்ப்போம். ஆனா கூட மம்தா கூட பாத்தியா அஞ்சு சதவீதம் ஏறுன்னு குரல் கொடுக்குறாங்க.
ம்.
இங்க இருக்கிற எல்லா பொலிட்டிஷியனும் மூணு சதவீதம் கம்மியாயிருச்சு, நமக்கு என்ன பண்ணலாம் டூர் போக ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா, போயிட்டாங்க. அஹ் இது காங்கிரஸும் இந்த பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க இப்ப. அதே மாதிரி சிபிஎம்ல இருந்தும் இந்த பிரச்சனை வாக்கு சதவீதம் எப்படி அதிகரிக்கும் அப்படிங்கிற கேள்வியை வச்சிருக்காங்க.
ம். அதே மாதிரி அகிலேஷ் யாதவ் இன்னொரு பிரச்சனை வந்து கிளப்பி இருக்காரு.
ம்.
இந்த கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டதுனால அரிதினும் அரிதாக பக்க விளைவுகள்லாம் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு லண்டன் நீதிமன்றத்துல அந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, இப்ப அதை கையில எடுத்திருக்காரு அகிலேஷ் யாதவ்.
ம். ஆமா. ம்.
பாத்தீங்களா, இவங்க தான் வந்து எழுபத்தஞ்சு கோடி மக்களுக்கு மேல இந்தியாவில போடப்பட்டது கோவிஷீல்டு தான். அவங்க கிட்ட பணம் வாங்குறதுக்காக மக்கள் உயிரை பத்தி கவலைப்படாம தேர்தல் பத்திரம் மூலமா ஐம்பத்தி மூணு கோடி வாங்கிட்டு அனுமதி கொடுத்துருக்காங்க இவங்க. இது மக்கள் உயிர் கூட விளையாடுறதான் பிஜேபியோட வேலைன்னு சொல்லிட்டு அது தேர்தல் பிரச்சாரங்களையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு அகிலேஷ் யாதவ்.
ம். ஓகே. அகிலேஷ் யாதவ் வந்து அவங்களோட மகள் அதித்தி யாதவ் அவங்க லண்டன் பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு இருக்காங்க. இப்ப வெக்கேஷனுக்காக வந்திருக்காங்களாம்.
ம்.
அவங்களையும் பிரச்சாரத்துல இறக்கி இறக்கியிருக்காங்க. அவங்க அம்மா டிம்பிள் யாதவுக்காக அந்த மெயின்புரி தொகுதியில ஓ- ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
அப்பாவுக்கு என்னப்பா எல்லா பக்கமும் அப்பா விட்டுறாங்க மகள்கள்.
அப்பாக்கு அவரு அவரு ஜெயிச்சு இது பாமகவுக்கு கிடைத்த வெற்றிங்கிற மாதிரி. ஏன்னா இங்க அவங்க தான் ஆரம்பிச்சு வச்சாங்க, மகள்களை இறக்கி பிரச்சாரம் பண்ணாங்க தருமபுரியில.
ம்.
இப்போ அது யூபி வரையும் பரவி இருக்கு எங்க மாடல்னு சொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன். பிரிஜ்வல் ரேவண்ணா பல பெண்களுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்து அஹ், அவங்கள வீடியோ பதிவாக்கி அவங்கள மிரட்டின அந்த வழக்கு வந்து அவர் மேல பாஞ்சிருக்கு. தேவகவுடாவோட பேரன் ஹெச்டி ரேவண்ணா அவரோட மகன், அவங்க அப்பா மேலேயும் வந்து கேஸ் போயிட்டு இருக்கு. இப்போ என்ன அவர் ட்விட்டர்ல போட்டிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து இந்த மாதிரி அஹ், என்னால வந்து பெங்களூர்ல இல்லாதனால ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோட அந்த இதுல வந்து என்னால ஆஜராக முடியல, என் வழக்கறிஞர்களை வச்சு நான் கொஞ்சம் அவகாசம் கேட்டிருக்கேன், உண்மை வெல்லும் அப்படின்லாம் பதிவு போட்டிருக்காரு. இப்போ அவங்க வழக்கறிஞர்கள் வந்து ஏழு நாள் அவகாசம் கேட்டிருக்காங்களாம்.
ம்.
ஏழு நாளுக்கு அப்புறம் நான் வந்து ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராமா.
ஆனா மோடி இதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறார் ரேவண்ணா பத்தி. ஏன்னா அவர் தான் மீட் பண்ணிட்டு வந்தாரு சில தினங்களுக்கு முன்னாடி.
ம்.
அதுக்கு பிறகுதான் எவ்வளவு பெரிய பூதாகரமா சம்பவம் வெடிச்சு கூட அமைதி காக்குறாரு.
ம்.
ஆக்சுவலி பெண்களுக்கு ஒண்ணுன்னா அவர் பேசவே மாட்டாப்புல.
ம்.
மணிப்பூரை பத்தி பேசியிருக்காரா, அதே மாதிரி மல்யுத்த வீராங்கனை பத்தி பேசல, இதை பத்தி பேச மாட்டேங்கிறாரு.
மல்யுத்த வீராங்கனைகள்.
சரி ஓகே.
ம்.
பாஜகல இப்ப யார் தெரியுமா ரொம்ப ஹாப்பியா இருக்கா?
ம்.
நிர்மலா சீதாராமன் தான். ஏன்னா அவங்க தேர்தல்லையும் அவங்க தேர்தலையும் போட்டியிடல, அதனால செலவும் ஆகல.
ஏன் சீட்டு கொடுக்கல, ராஜ்யசபா எம்பி ஆயிடலாம்னா? ஆ.
அவங்க ராஜ்யசபா ஜெயிச்சாங்கன்னா திருப்பி நமக்கு தான் அமைச்சர் பதவி கிடைக்குங்கிற உறுதியா நம்புறாங்க.
ஆமா.
இப்போ சாதனை வேற படைச்சிருக்காங்களா அவங்க, ட்விட்டர் போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
ஆ. ம், ம்.
ஏப்ரல் மாசத்துல GST வசூல் இதுவரை இல்லாத அளவு ரெண்டு லட்சத்தி பத்து கோடி வசூலாயிருக்கான்.
ம்.
போன ஆண்டு கடந்த ஆண்டு ஏப்ரல் மாசத்தை ஒப்பிடுற ஒப்பிட்டோம்னா பன்னெண்டு புள்ளி நாலு சதவீதம் அதிகமாயிருக்கான்.
ஓ!
ஏன்னா போன முறை வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் கோடி, இப்ப ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோடி. போன மாசம் எவ்வளவு வந்து வசூலாயிருந்ததுன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கோடி.
எல்லாம் யார் பணம்? நம்ம குடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் வந்து இங்க திண்டாடி GST கட்டுனா நீங்க கொண்டாடுவீங்களா?
அவங்க கொண்டாடுறாங்கப்பா, அவங்க இன்னும் அதிகமாகுங்கிறாங்க.
ஆஹ.
இதுல என்னன்னா தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு ஒரு பன்னெண்டாயிரம் கோடி இருக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல.
என்ன பண்ணாங்க அவங்க? ம். சரி, மக்கள் தானே குடுத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க இதுல? ஓ!
இது
மக்கள்ட்ட இருந்து பறிச்சிருக்கோம்னு சொல்றாங்களா?
மாதிரி வரி
ஓகே. அ சனாதனம், பாரத் இந்த வார்த்தையெல்லாம் கொஞ்ச நாளா கேட்கலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, இதோ வந்துட்டேன்னு வந்திருக்காரு.
சொல்ல விடாம உத்தரவு போட்டிருக்காங்களாம்.
ஆ.
ஒருத்தர் முன்னாடி IPS ஆபீசர் இருந்தார்ல, அவர் உத்தரவு போட்டிருக்காரு, எலெக்ஷன் முடியிற வரைக்கும் என்னுடைய குரல் மட்டும் தான் கேட்கணும் பிஜேபி சார்பாக, வேற யாரோடைய குரல் கேட்க கூடாது.
ஆமா. ஓ! ம். இல்ல, நீங்க வேற யாரையோ சொல்ல போறேன்னு நினைச்சிட்டீங்க. இவர் பிஜேபி சார்பு இவர் கிடையாது. இவர் ஆளுநர் ஆர் என் ரவியை சொல்றேன்.
அவரா எனக்கு தெரியாம போயிருச்சு.
ஆ, நீங்க வேற யாரோ நினைச்சிட்டீங்க போல. சரி பரவாயில்ல. ஆர் என் ரவி என்ன சொல்றாரு?
ஆனா அவர் உத்தரவின் பேர்ல தான் சில பேர் அமைதியா இருந்திருக்காங்க.
ஓ! Okay, okay. ஆமா.
இந்த பாரு இப்போ எலெக்ஷன் முடிஞ்சல இப்ப வரோம் பாருங்கன்னு சில பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
அதுக்கும் ஆளுநர் சம்பந்தம் இல்லை.
சம்மந்தம் கிடையாது.
ஆஹ் ஆளுநர் வந்திருக்காரு.
ஆளுநர் வந்து என்ன சொல்லியிருக்காரு? குஜராத் ஸ்டேட் ஃபவுண்டேஷன் டேயை தமிழ்நாட்டுல ராஷ்டிரபதி பவன்ல வச்சு கொண்டாடி இருக்காரு.
ம் அவர் குஜராத்துக்காரரா?
அஹ் கொண்டாடினவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பீகாரு இருந்தாலும் வந்து இங்க உள்ள குஜராத் மக்களை நம்ம குஷியா வச்சுக்கணும்.
இல்லையே. சந்தோஷமா வச்சுக்கணும், இங்குள்ள மக்களை வச்சுக்கணும்னா இல்ல மேல இருக்கிற குஜராத் மக்களை சந்தோஷமா வச்சுக்கணும்னா?
இல்ல, எல்லாருமே மக்கள்னாலே சந்தோஷமா இருக்கணுங்கிறதான் அவரோடது, அவரோட எண்ணமா இருக்கும். ஏன்னா அவர் இப்ப பேசுறதெல்லாம் கேட்கும்போது தெரியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, மாடர்ன் பொலிட்டிக்கல் சொசைட்டினா நாலு விஷயம் இருக்கணும். ஒண்ணு வந்து நிலப்பரப்பு, அப்புறம் அங்க வாழ்ற மக்கள், அப்புறம் அரசாங்கம், அதோட இறையாண்மை. ஆனா நம்ம இந்தியால இது மட்டும் கிடையாது. சாரி, இந்தியான்னு சொல்லிட்டேன். அவர் சொன்னது என்னன்னா, பாரத் அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் பாரத்னு பேசினாரா என்ன எதையோ சொல்றாரு போலேன்னு நினைச்சதுக்கு அப்புறம் தான் இந்தியாவை குறிப்பிடுறாருன்னு புரிஞ்சுது. பாரத் அப்படி கிடையாது.
ம்.
நம்ம வந்து இந்த நம்ம நாடு வந்து ஆயிரம் ஆண்டுகளா ரிஷிகளாலும் முனிவர்களாலும் கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால நான் இப்ப கொஞ்சம் மாத்திருக்காங்க.
ஓ, அதே பேப்பர் தானா?
அது கொஞ்சம் இடையில ட்விஸ்ட் வச்சு ஏதோ பேசியிருக்காரு. பாரத் அப்படின்னு இருக்காரு கடைசியில. ம்.
ஓகே, பாரத் திருப்பி வந்திருக்காப்புல.
ம், ஆமா.
ஜூன் நாலுக்கு பிறகு தெரியும் பாரத்தா இந்தியாவா அப்படின்னு.
அஹ், அஹ்,
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தீராத பிரச்சனை இந்த காவிரி பிரச்சனை தான்.
ம்,
நேற்று மே தினத்துக்காக வந்திருக்காப்புல உழைப்பாளர் சிலைக்கு மரியாதை செலுத்தலான துரைமுருகன்.
ம், ம். ஆ.
அவர் வந்து பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, கர்நாடகா பிரச்சனைக்கு ஒரே திரு உச்சநீதிமன்றத்தை நாடுறதுதான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
இன்னும் இதேவா சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, காலங்காலமாக யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி காவிரி நீர் விவகாரத்துல அவங்க வேற மாதிரி தான் முடிவெடுப்பாங்க, இதுக்கு நம்ம ஒரே திரு உச்சநீதிமன்றத்துல முறையிடுறதா அப்படின்னு இருக்காங்க.
ம், ம்,
ஏன்னா இது வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு டிஎம்சி தமிழ்நாடு கொடுத்துருன்னு கொடுக்கவே கிடையாது. இந்த மாசம் எவ்வளவு வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு, அனல் காத்தெல்லாம் வீசிக்கிட்டு இருக்கு. இந்த மாசத்துல வந்து ஐ மீன் போன மாசத்துல சொல்றேன், டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டு புள்ளி அஞ்சு டிஎம்சி கொடுத்துருக்கணும், அதையும் கொடுக்கவே இல்லை கர்நாடகா.
ம், ம்,
இவரு துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, நீர் நீர் பாசனத்துறையா என்னது நீர் பாசனம்னே வருது, எச்ராஜெல்லாம் வந்து போறாரு.
நீர் வளத்துறை. நீரை வளப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இப்ப கோர்ட்டுக்கு போய் தான்.
நீர்வளத்துறை அவர் கோர்ட்டுக்கு போவாங்களாம்.
ம்.
காங்கிரஸ் கூட்டணி இருக்காங்க, அவங்க டைரக்டாவே பேசலாம், பேச மாட்டேங்கிறாங்க.
ம். ம். ஆமா, அது பேச மாட்டாங்க. இது இது எப்பயில இருந்து சொல்லிட்டு இருக்காரு உச்ச நீதிமன்றத்துல வாங்கணும். அவங்க அணை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ப்ரப்போசல்லாம் ரெடி பண்ணி ரெடியா இருக்காங்க. அஹ் இப்ப மேல காங்கிரஸ் ஆட்சி வேற ஒருவேளை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும் இங்க?
எலெக்ஷன்
அங்க கர்நாடகாவுக்கு ஃபேவரா தான் போகும்.
ம் அப்ப உச்ச நீதிமன்றத்துல ஆமா காவிரி நீர் மேலாண்மை அவங்க சொல்றதை செய்யவே மாட்டேங்கிறாங்கன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு துரைமுருகன். துரைமுருகனுக்கும் சரி, இந்த திராவிட மாடல் அரசுக்கும் சரி, கர்நாடகாவுக்கு வந்து ஏதாவது நமக்கு வஞ்சிச்சாங்கன்னா அது புலம்புற தவிர ஒரு வழியே கிடையாது.
டெம்ப்ளேட்டா.
இவங்களுக்கு ஒரு நிவாரணமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
பாவம் விவசாயிகள் மக்கள் தான் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ம்.
இன்னொருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காருல்ல, திராவிட மாடல் அரசுல அந்த கட்சியில முன்னாள் உறுப்பினராக இருந்த ஜாஃபர் சாதிக், அவரை
யாரு? ஜாஃபர் சாதிக். ஆ. அவர் பாதிக்கப்படல, அவரால இங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க.
ஆமா எவ்வளவு இளைஞர்கள் மூணு வருஷத்துல ரெண்டாயிரம் கோடி போதைப் பொருள்லாம் சும்மாவா பல நாடுகளுக்கு வந்து கடத்தியிருக்காரு டெல்லி டெல்லியில இருந்தே.
ம். ம்.
இப்ப அமலாக்கத்துறை டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் அனுமதி கேட்டிருந்தாங்க. மூன்று நாட்கள் அனுமதி கொடுத்துருவாங்க ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட ஐந்து பேரை விசாரிக்கிறதுக்கு. மே எட்டு ஒன்பது பத்து விசாரிக்க போறாங்க அவங்கள.
ஓகே.
சென்னை வாகன ஓட்டிகளே உஷாராருங்க. ஏன்னா பல இடங்கள்ல போலீஸ்காரங்க நிக்கிறது இல்ல, கேமராவே ஹெல்மெட் பின்னாடி உட்காவங்கள போடலன்னா கூட அப்படியே போட்டோ எடுத்து உங்களுக்கு வந்து ஃபைன் அனுப்பி விட்டுருக்காங்க. இப்போ வந்து இந்த press, police, G H, T N E B, doctor, advocate இந்த மாதிரிலாம் ஸ்டிக்கர்லாம் ஒட்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அதுக்கும் ஃபைன் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
இன்னிலிருந்து அமலும் வந்து படுத்திட்டாங்க.
ம்.
முதல் முறை ஃபைன் ஐநூறு ரூபா, ரெண்டாவது முறை அது எடுக்கலைன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா, அப்படியே அதிகமாயிட்டே போகுங்கிறாங்க.
ம்.
இதுல என்னன்னா ப்ரெஸ்ன்றவங்க ப்ரெஸ்ன்னு போட்டுக்கலாம், அதுல தவறு கிடையாது. ஆனா இல்லாதவங்க எல்லாம் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்களா, அதான் பிரச்சனை.
ஆனா ஆமா. ஆ.
ஆனா நாங்க ப்ரெஸ் தான் இது வரைக்கும் நாங்க ப்ரெஸ்ன்னு ஒட்டல, என் வண்டியில நான் ஒட்டல.
என் வண்டியிலையும் நான் ஓட்டல. அ எங்க வா இவரா இவரா தேடிட்டு இருந்தோம், தூக்கிட்டு போயிட போறான் அவ்வளோ.
உனக்கு என்னப்பா, நீ பார்த்தாலே விட்டுருவாங்க. ஆஹா இவரா பயங்கரமான ஆளாச்சே.
நீங்க நீங்க வேற.
வாகனங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, இந்த பிராட்வே பேருந்து நிலையத்தை தற்போதைக்கு தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு மாத்த போறாங்களாம்.
ம். ஆஹா, இன்னொரு பேருந்து நிலையமா? ஆ, சரி. ஆ.
எட்நூறு கோடி செலவுல பிராட்வே அந்த பேருந்து நிலையத்தை மல்டி மாடல் பேருந்து நிலையமா மாத்த போறாங்களாம்.
மல்டி மாடலா?
எட்டு மாடியாம், எட்டு மாடி யாரோ வராங்க, கொஞ்ச தான் இங்க இருக்க நிறைய பேருக்கு எட்டு மாடி.
எட்டு மாடி நமக்கு வெயிட்டா வந்து நல்லா வளர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆமா. சரி, ஓகே. இதெல்லாம் பண்றாங்கல்ல. இன்னொரு பக்கம் ஒரு பாலத்தை வந்து கட்டி விட்டுருக்காங்க. நம்ம செங்கல்பட்டு தாண்டி இங்க சிட்டிக்குள்ள வரணும்னா பெருங்குளத்தூர் பெரிய டிராஃபிக் ஆகுதுன்னு பிரச்சனை ரொம்ப நாளா இருந்துச்சு.
ம்
அதனால போன அதிமுக கவர்மெண்ட்ல ஒரு ப்ரப்போசல் போட்டு பாலம் கட்டி இப்ப திறந்திருக்காங்க. அது திறந்து சில மாதங்கள் ஆயிடுச்சு, சில பல மாதங்களே ஆயிடுச்சு. ஆனா என்ன பிரச்சனைனா, அந்த பாலம் எதுக்கு திறந்தாங்க பெருங்குளத்தூர் கிட்டனா, கீழே போனா டிராஃபிக் ஆகுது, ஒரு பாலம் இருந்தா டக்குன்னு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அந்த ஐடியால தான் திறந்தாங்க.
ம்
பட் இப்ப கீழே வந்தா ஒரு சிக்னல் இருக்கும் எண்டில், அவங்க சிக்னலுக்கு நிக்கிறாங்க. அதே மாதிரி பாலத்துல இருந்து இறங்குறவங்களையும் நிறுத்தி வைக்கிறாங்க போலீஸ். ஏன் நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த நிறுத்தி வைக்கிறதுனால அப்படியே அந்த பாலம் ஃபுல்லா டிராஃபிக் ஆகி ஃபுல்லா வண்டலூர் வரையும் டிராஃபிக் ஆயிடுது.
ம்.
அஹ் இதுல இந்த பாலத்துல வந்து ஏற்கனவே அந்த பாலம் அப்படியே வந்துகிட்டே இருக்கும், டக்குன்னு இப்படி ஆகும், டக்குன்னு இப்படி போகும். ஒரு மாதிரி பிளானிங்கே இல்லாத மாதிரி ஒரு பாலம் தான் அது. இதுல நிறுத்தி வேற வைக்கிறதுனால ஹெவி டிராஃபிக் ஆகுது. அதனால அந்த பகுதியில இருந்து வெளியூர்ல இருந்து வரவங்களும் சரி, வேலைக்கு போயிட்டு வரவங்களும் சரி புலம்பிகிட்டே இருக்காங்க. நமக்கு நிறைய வந்து இந்த மாதிரி புகார்கள்லாம் வந்துச்சு. அஹ் நம்ம புகைப்பட கலைஞர்கள் நிருபர்கள்லாம் அங்க போய் அந்த விசாரிச்சா எதுக்கு அந்த பாலத்துல இருந்து வரவங்களை நிறுத்துறாங்கன்னா, போலீஸே வந்து நிறுத்துறாங்க.
ம்.
அந்த வீடியோவும் நம்ம எடுத்திருக்கோம்.
ம்.
அஹ் போலீஸ் வந்து அந்த சைடு பெருங்குளத்தூர்ல இருந்து உள்ள இருந்து ரயில்வே ட்ராக்கை தாண்டி மக்கள் இங்க வராங்க, வந்து அவங்க போறதுக்காக நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கடந்து போனோம்னா வாகனங்கள்லாம் போகுது. இந்த விஷயம் வேற நடந்துட்டு இருக்கு. இதுல ரயில்வே கிராசிங்கை மக்கள் வந்து பாதுகாப்பு இல்லாம தாண்டுறாங்க. அதுவே வந்து ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அதுக்கு போலீஸே வந்து அங்க இருந்து வரவங்க போலீஸ் பாதுகாப்போட அதை கூட்டு போயிட்டு இருக்காங்க.
போலீஸ் பாதுகாப்பு வேற அதுக்கு. ஒருத்தர் சீக்கிரம் வரணும்னா பாலத்துல ஏறலாம், அவனுக்கு வந்து வந்துட்டு இருந்தானா அவனுக்கு வந்து தடா இல்லைங்களா, அவனுக்கு வாங்க சார் வாங்க சார்னு வந்து பாக்கு வெத்தலை மட்டும் தான் கொடுத்தவங்க வரவேற்கல.
அஹ் வரவேற்கல. இதுல ஆபத்தும் இருக்கு. ரயில்வே போலீஸும் அவ்வளவு பேர் கிராஸ் பண்ணி வராங்க. அதை வந்து இது பண்ணல. மக்களுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி வசதி பண்ணி தரணும். இல்லைன்னா மக்களும் வந்து கொஞ்சம் பக்கத்துல பாலம் இருக்குதா சொல்றாங்க, அது வழியா வரலாம். பட் அங்க வந்து அஹ்
இல்ல போலீஸ் கண்டிக்க வேண்டியது அவங்கள. ஆனா வந்து எப்படிப்பா இப்படிலாம் யோசிக்கிறாங்க அவங்க.
அஹ் எதுக்கு பாலம்ங்கிற மாதிரிதான் இருக்கு அந்த பாலம்.
போக்குவரத்து காவல்துறையை சல்யூட் அடிச்சுப்போம், சூப்பரா இருக்கும் உங்களுடைய சேவை சென்னையில.
இல்ல ஆனா ஸ்டிக்கர் ஒட்டினீங்கன்னா புடிச்சிருவாங்க, அதை மட்டும் பாத்துக்கங்க.
ஸ்டிக்கர் தான் இல்லையே நம்ம கிட்ட.
பின்னணி பாடகி உமா ரமணன் இவங்க முக்கியமான பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க. நிறைய சூப்பர் ஹிட் பாடல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. நீ பாதி நான் பாதி, அதே மாதிரி வந்து பூங்கதவே தாழ்த்திரவாய், இந்த பாடல்கள்லாம் பெரிய ஹிட் அடிச்ச பாடல்கள். அவங்க வந்து அறுபத்தொன்பது வயதுல உடல் நல குறைவு காரணமாக அடையாறுல வந்து உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து திரையுலகத்தை சேர்ந்த எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து இரங்கலை பதிவு பண்ணிக்குவோம்.
மக்கள் இத்தோட நிறுத்திக்கலாமே, வெயில் தாங்க முடியல.
மரத்தையும் மலையையும் நிறையவே வெட்டிட்டீங்க, இனிமே ஆட்டத்தை பாருங்கன்னு சூரியன் சொல்லுது.
மளிகை கடைக்காரர்கிட்ட ஐம்பது ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு ஐம்பது சாக்லேட் கொடுக்குறாரு ஒருத்தர்.
ஆஹ் அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு, சில்லற இல்ல சில்லற இல்லைன்னு ஒரு மாசமா நீ கொடுத்ததுதான்ப்பா இது, உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னியா.
ம். டு சூரியன், கடந்த ரெண்டு மூணு மாசமா எங்களோட நீங்க தான் ஓவர் டைமா உழைக்கிறீங்க.
உங்களுக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
என்னவா வெளிநாடுல இருந்து திடீர்னு வந்துட்ட?
கோவிஷீல்டு போடு, அப்பதான் வெளிநாடு போக முடியும்னு ஒருத்தன் சொன்னா அவனை கொஞ்சம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம். இப்ப வேக்சின் பத்தி ட்விட்லாம் படிச்சோம், வேக்சின் ஒரு போட்டோ எடுத்துட்டாங்களாம்.
ம் ஆமா, அது தேர்தல் நடத்தை விதிகள் எங்கேயும் போட்டோ இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக எடுத்திருக்காங்க.
ஆமா, அந்த ஆவேசம்னு ஒரு படம் வந்திருக்கு.
ஆமா.
அதுல வந்து ஃபகத் ஃபாசில் இந்த தூணுக்கு முன்னாடி இருந்து சிரிப்பாரு பொறப்பாரு, சிரிப்பாரு பொறப்பாரு.
ஆ. ஆ.
நம்ம ரெண்டு பக்கமும் சிரிச்சுட்டு தான் இருக்கோம்.
ஆ.
ஏன்னா இந்த அரசியல்வாதிகள் பண்ற காமெடி அப்படி. அதான் பிரதமர் மோடி வந்து ரெண்டு மாதம் எடுத்துட்டு போயிடுவாங்க, சரி ரெண்டு மாதம் சேர்ந்தா ஒரு மாதம் எடுத்துட்டு போயிடுவாங்க, அப்படின்லாம் வந்து ஒரு பக்கம் காமெடி, இன்னொரு பக்கம் சீரியஸ் மாதிரி பண்றாருல்ல, அதனால அவருக்கே
ம். ம். ஆ. ஆ. சீரியஸ் பண்றாரா? இல்ல சீரியஸா தானே பேசிட்டு இருக்காருன்னு சொல்ல வந்தேன்.
ஆ, அதனால வந்து அவருக்கு விருது கொடுத்துடலாம்.
ஆ.
ஆவேசம்
ஆவேசம். ம்.
கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் ஆதி இசையில் தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு ஆகியோர் நடிப்பில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் அட்டகாசமான ஆக்ஷன் ஹியூமர் த்ரில்லர் திரைப்படம் அரண்மனை போர் மே மூன்று முதல் உலகமெங்கும்.